Hi friends, welcome to our channel. நான் இந்நாள் ஒரு ஜாம்பக்கைக்கு வீடியோ இட்டேன். அப்போ அதில் வந்து நான் ஜாம்பக்காய் வந்து பச்சை கலருல இருந்து, அப்போ பச்சை பழுக்கல்லைன்னு நினச்சி வீடியோ போட்டேன். ஆனால் யதார்த்தத்தில் உண்மையில் என்னன்னு தெரியுமா, அந்த ஜாம்பக்காய் வந்து நம்மளை ஊர் ஜாம்பக்கே இல்லை, அது என்னதோ ஒரு பேரை சொல்லி சொன்னேன். அந்த ஜாம்பக்காய் அப்படி தான் இருக்குமா அந்த கலரில், அது புளிப்பொண்ணு இருக்காது, அப்படி இருக்கும்னு. ஆனால் எனக்கு தெரியாதா இருந்து. அப்போ இன்னும் நான் வந்து கடைக்கு, மீன் கடைக்கு, அதே மீன் கடைக்கு நான் மறுபடியும் போனப்போ அங்கே வந்து நம்மள ஊர் ஜாம்பக்காய் இருந்து அந்த ஜாம்பக்காய் இருந்து. அப்போ தான் தெரிஞ்சு ரெண்டு ரெண்டு ஜாம்பக்காய். அப்போ எனக்கு தான் தெரியாது, நான் அது பச்சை கலரில் இருக்கிறது கொண்டு பழுத்திருக்காது அந்த ஜாம்பக்காய் தான் நம்மள ஊர் ஜாம்பக்காய்ன்னு நினச்சேன். இப்போ எனக்கு நம்மள ஊர் ஜாம்பக்காய் கிட்டுச்சு. நான் வாங்கிட்டு வந்தேன். என்ன இங்கே பாருங்க, இது நம்மள ஊர் ஜாம்பக்காய். இதுக்கு ஷேப் இதெல்லாம் தள்ளுபட்டு இருக்கு, கீழே எல்லாம் விழுந்து பறிச்சும்பா எல்லாமே இப்படி தான் இருக்குது. நல்லதாக ஒன்றுமே இல்லையோ. இதுக்கு ஷேப்பு பாருங்க, கீழே எப்படி இருக்குன்னு. ஆனால் அது இப்படி உருண்டையாக இருக்குமா அது கீழே, இதில் வந்து இப்படி இப்படி இருக்குது. இதாக இருக்குது நல்ல ஷேப்பில். அப்போ இதாக்கு நம்மள ஊரில் ஜாம்பைக்காய் பார்த்தீங்களா. இதை என்ன கட் பண்ணி உப்பிட்டு சாப்பிட்டா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வேண்டி தான் நான் எடுத்துட்டு வச்சுருக்கேன், கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ நான் இதை அது போல் சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஜாம்பக்காயெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. நான் இப்போ ஈவினிங் தான் வீடியோ எடுக்கேன். அப்போ இப்போ ஈவினிங்கில் நான் எனக்கு சாய்க்கு என்னென்ன பலகாரம் இருக்குன்னு காட்டுறேன். நான் வந்த ஸ்டெப்பில் குறைய பலகாரம் வாங்கினேன், அதெல்லாம் வீடியோ காட்டியிருந்தேன். இப்போ நாங்கள் போக ஆரம்பிச்சு, இனி கொஞ்ச நாள் தான் உண்டு திரும்பி போவாக்கு. அப்போ இப்போ என்னென்ன பலகாரம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எங்களை இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் கோயிலில் திருவிழா நடக்கு, ஆர்சி சர்ச்சில். அப்போ அங்கே திருவிழாக்கு வெளியில் நிறைய palakaram எல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தேன். அப்போ நாங்கள் அதில் ஒன்று வாங்கியிருக்கோம், அதை காட்டுதேன் முதல்ல. பார்த்தீங்களா, இது காரச்சாவுன்னு எங்களை ஊரில் சொல்லுவோம், காரச்சாவு. இது அடுத்து இங்கே இது தேன் குழல், இதை தேன் குழலுன்னு சொல்லுவோம். இது ரெண்டும் தான் நாங்கள் திருவிழா நடக்கிற இடத்துல வாங்கினது. இது நிறைய இருந்து சாப்பிட்டாச்சு. இப்போ மீதி பேக்கரியில் வாங்கினது என்னென்னு பார்க்கலாம். இங்கே palakaram தான் ரொம்ப நிறைய தேவைப்படுது இப்போ. எல்லாரோட ஃபேவரட்டான chips உ. அடுத்து இதுக்கு பேர் என்ன தெரியாது, ஆனால் இது இனிப்பாக இருக்கும், நல்ல இனிப்பாக இருக்கும். என்ன பேர் என்னன்னு தெரியல. அடுத்து இதுவும் நல்ல இனிப்பாக இருக்கும். இதுக்கு பேர் என்ன தெரியாது. அடுத்து இது வந்து ரவுண்டு murukku. ரவுண்டு முறுக்குன்னு சொல்லுவேன்னு, குணுக்கு murukku, அப்படி பல பேரில் தெரியும். இது வந்து ரெட் கலரில் உள்ளது, நமக்கு ஒயிட்லேயும் கிட்டும் இதே மாதிரி. அடுத்து முந்திரி கொத்து, இதுவும் நிறைய நாள் இருக்குது இந்த முந்திரி கொத்து, ஒன்றும் ஆகாது. அடுத்து boli. இது வந்து boli ரெண்டு டைப் உண்டு. ஒன்று உள்ள பருப்பெல்லாம் நிறச்சது, அதுவும் நல்லாயிருக்கும். இது பேப்பர் boli, இதுவும் நல்லாயிருக்கும். boli வந்து எனக்கு ஃபேவரெட்டு, எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அப்போ நான் இங்கேருந்து, ஆனால் எனக்கு அங்கே போலின்னு உள்ள சம்பவம் கிட்டவே கிட்டாது. அப்போ இங்கேருந்து எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிடணும். ஒன்று இனிப்பு வேறு, அப்போ இனிப்பு அதிகம் சாப்பிடவும் கூடாது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களை evening snacks. அதுக்குன்னு நாங்கள் இந்த எல்லாம் மொத்தமாக சாப்பிடணும்னு தப்பாக ஒன்றும் நினைக்காதீங்க. அப்படி சாப்பிட முடியாதுல்ல. குறைய நாள், கொஞ்சம் நாளத்துக்கு வேண்டி மொத்தமாக வாங்கி வச்சது. அப்போ இது நான் இப்போ என்ன சாப்பிட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபேவரட் ஆட்டுள்ள boli. நான் சொன்னேன் இது நார்த்தில் கிட்டாதுன்னு. இதுன்னு இல்லை, நமக்கு இங்குள்ள ஒரு பலகார ஐட்டம்ஸும் அங்கே கிட்டாது. அங்கே வந்து வேறு மாதிரி, வேறு மாதிரினா நமக்கு விருப்பப்படாது. அங்குள்ள chips கிட்டும், வாழைக்காய் வற்றல் இல்லை, அது கிட்டும். அதான ரொம்ப ரேட்டு கொடுக்கணும். மற்றபடி நமக்கு இங்குள்ள மிச்சர், இங்குள்ள வேறு எந்த பலகாரமும் கிட்டாது. அங்கே வேறு ரீதியில் வேறு டைப்பில் பண்ணுவாங்க. அது எல்லாத்துலையும் அவங்க கொஞ்சம் புளிப்பு சேர்க்கணும். அதிலெல்லாம் கொஞ்சம் புளிப்பு இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். நமக்கு விருப்பப்படாது, ஆனால் அங்கே உள்ளவங்களுக்கு அது நல்லா விருப்பப்படும். அதுകൊണ്ട് இந்த தடவை இங்கே இருந்தே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிற மாதிரி ஐடியா போட்டிருக்கேன், பார்க்கலாம். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஒரு குட்டி விலாகு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இப்போ மழை எல்லாம் நல்லா மாறி வெயிலாக இருக்குது. வெயிலுன்னு சொன்னால் நமக்கு இங்குள்ள சூடு வந்து அப்படி அங்கே உள்ள அந்த சூடு இல்லை, கம்மி தான். இப்போ நியூஸில் எல்லாம் பார்த்தா தெரியும், டெல்லியில எல்லாம் பயங்கர சூடு, 50 டிகிரி வேறு போகுது. அப்போது அங்கே போகும்போது எப்படி இருக்குன்னே தெரியாது, அவ்வளோ சூடு அங்கே. ஆனால் இங்கே உள்ளது சூடாகவே தெரியலை எனக்கு. அப்படி நல்ல மரம், நிறைய மரம் எல்லாம் நிற்க நல்லா காற்றாகவும் இருக்குது, சூடாட்டே தெரியலை. இந்த boli வந்து கல்யாண வீட்டில எல்லாம் கொடுப்பாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த பருப்பு வச்ச boli இல்லை, அதுவும் நல்லா தான் இருக்கும். அப்போது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வீடியோ vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் என்ன சேனல் சப்போர்ட் செய்யுங்க, லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் வரேன். அது வரைக்கும் பை பாய்.